இது என்ன கூடு தெரியுதா? தூக்கணாங்குருவி. இந்த தூக்கணாங்குருவி வந்து இது இரண்டு அடுக்கு தூக்கணாங்குருவி. உங்க வீட்டுல ரெண்டு மாடி யார் யார் வீடு இருக்கு? ரெண்டு மாடி. இது பாருங்க. அப்போ இதுதான் மேல ஓலையில இருக்கிற பகுதி. இந்த துவாரம் வந்து காலையில குரங்கு தூக்கி போய் ஓட்டை பண்ணிட்டான். இது வந்து இன்னும் நீளமா இருக்குது. அப்போ இதோட இந்த கூடை இப்படி உருவாக்குறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலையில எப்படி அதை ஏற்படுத்துதுன்னா, இந்த நார் இருக்கு இல்லையா, பனை ஓலையில இருக்கிற ஓரமான இருக்கிற பகுதி எதுங்க இருப்பது? ஆமா, அதே மாதிரி தர்பை புல்லுல இருக்கிற ஓரமா இருக்கிற நார். இந்த கூடை உருவாக்குன்ற பொழுது இந்த முட்டைகளை பாம்புயிடமிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்கள் ஏற்படுத்தின வழி, இந்த கூடு வழியா இந்த பாம்பு உள்ள போக முடியாது. இதிலிருந்து மேல் அறைக்கு போகும்போது இங்க ஒரு பாதாள அறை இருக்கு. அங்க குருவி மட்டும்தான் போகும். பாம்புகளிலிருந்து காப்பாத்துறதுக்கு தூக்கணாங்குருவி ஏற்படுத்துற வழி. அப்போ இந்த குருவி இந்த கூட்டை கட்டுறது ஆண் குருவி கட்டுது. அப்ப பெண் குருவிக்கு இந்த கூடு பிடிச்சிருந்ததுன்னா அதை ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஒரு கூடு இருக்கு. அதை பார்த்திருக்கீங்களா? மையத்துல ஒரு வரிசையா இருக்கும், அந்த கூடை கட்டுது. அப்ப இதெல்லாம் உருவாக்கின பிறகு, அவர்கள் முட்டையிட்ட பிறகு இதுல ஒரு களிமண் துண்டை கொண்டாந்து வைக்குது. இந்த களிமண் யாருன்னா பார்த்திருக்கீங்களா? உள்ள இருக்கிற களிமண்ணை பார்த்திருக்கீங்க. அந்த களிமண் துண்டுல அங்க இருக்கிற இரவு நேரங்கள்ல இருக்கிற மின்மினி பூச்சியை கொண்டாந்து அங்க அந்த களிமண்ணுல ஒட்டுது. எதுக்காக ஒட்டுது? வெளிச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு. பிறகு அதுவே உணவாக சாப்பிடுது. அப்போ அந்த குருவிக்கு அந்த முட்டையை அடை காப்பதற்கு வெளிச்சமும், பிறகு அதுவே உணவாக இருப்பதற்காகவும் அதை அந்த மின்மினி பூச்சியை கொண்டாந்து வைக்குது. அப்போ இந்த கூட்டை உருவாக்குற இந்த பொறியாளருடைய திட்டமிடுதல், இது மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ள போகக்கூடாது, அதிகப்படியான காற்று அடிச்சாலும் கூடு கீழே விழக்கூடாது, மின்னல் தாக்குனா முட்டைக்கு சேதம் ஏற்படக்கூடாது. இவ்வளோ பெரிய அறிவியலை இந்த பொறியாளர்கள் தூக்கணாங்குருவி இந்த கூடை கட்டி முடிக்குது. வயல்வெளிகள்ல அந்த பூச்சிகளை பறந்து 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 சாப்பிடுது. ஆனா அதே தூக்கணாங்குருவி இன்னைக்கு வந்து பெரும் அளவில் அழிஞ்சிருக்கிறது. அப்போ பனை ஓலையில கட்டுது, மின் ஒயர்கள்ல கட்டுது, அடப்பா இருக்கிற வேலி கருவாயில கட்டுது. இந்த குருவி இனங்கள் அழிந்து வருவதற்கு மிக முக்கியமான கூறு இந்த காட்டில் இருக்கிற இந்த மாசு, இங்க இருக்கிற அந்த ரசாயன கலப்பு, இது போன்ற விஷயங்கள்ல இந்த சிட்டுக்குருவி இனம் அழிஞ்சுதுன்னா இங்க வந்து மிகப்பெரிய விவசாயம் பாதிக்குது.